சீக்கிரம் போய் ஓட்டு போட்டுட்டு வந்துடலான்னு பார்த்தா இவ ஓட்டு போட்டு வாரேன்னு போனா என்ன காணுமே. முன்னாடியே போனா தானே இந்த பணத்தெல்லாம் வாங்க முடியும். பாட்டி பாட்டி அம்மைங்க உன் கொம்மையை தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். வெளியே போன நேரம் என்ன ஆகுது? ஓட்டு போட போறேன்னு போனா என்ன காணும்? நானும் போடாண்டாமாக்கும். பாட்டி ஓட்டு போடுறதுக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும் பாட்டி, அதான் லேட் ஆகுமா இருக்கும். பாட்டி நான் ஒன்று சொல்றேன், அதை கேட்கணும் சரியா? என்னல என்ன சொல்ல போறா? பாட்டி ஓட்டு போடுறதுக்கு பைசா வாங்காதுங்க பாட்டி. ஏல நீ சின்ன பையல, இதை பத்திலாம் உனக்கு ஒன்றும் தெரியாது. பாட்டி சொன்னா கேளுங்க பாட்டி, காசு வாங்காதீங்க. ஏல நான் அதை வச்சு என்னென்ன கனவுலாம் கண்டு வச்சிருக்கேன், நீ காசு வாங்காதீங்க. பாட்டி ஓட்டு போடுறது வந்து நம்ம உரிமை பாட்டி, அதை வந்து நம்ம காசுக்காக யாருக்கும் விற்க கூடாது. ஆமால, நான் தக்காளி வெங்காயம் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல காசுக்கு விற்கிறதுக்கு. பாட்டி காசு வாங்கி ஓட்டு போட்டா வேற அதுக்கு இதானே சமம் பாட்டி. அத்தை அத்தை ஓட்டு போட போனோம், நீ ஏன் இங்க இருந்து இவன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கியே? அம்மாடி வந்துட்டியாக்கும், எவ்வளவு நேரம் இங்க ஓட்டு போட்டு வர்றதுக்கு? கூட இன்னொரு ஆளெல்லாம் கூட்டு வந்திருக்கா. என்ன சின்ன பொண்ணு ஓட்டு போட்டியா?
ஆமாத்த, ஓட்டு இப்போ தான் போட்டு வரோம். நானும் அவ கூட தான் போட்டேன்.
ஏப்ப நாலு முடி, நான் சொன்ன மாதிரி காசெல்லாம் வாங்கினியா? எவ்வளவு தந்தானுவேன், வாங்கினியா இல்லையா? என்னத்த சொல்றிய, காசா? நான் எதுவும் வாங்கலத்த. என்னது வாங்கலையா? அட லூசு கிறுக்கி, வாங்கியிருக்க வேண்டியது தானே. நான் உன்கிட்ட சொல்லி தானே அனுப்புனேன், நீ மறுபடியும் வாங்காம வந்திருக்கா. பாட்டி அம்மா கிட்ட நான் தான் வாங்காதீங்கன்னு சொன்னேன் பாட்டி. ஓ நீ தான் எல்லாத்துக்கும் காரணமோ? பாட்டி எங்க ஸ்கூல்ல சொன்னாவ பாட்டி, யார் வீட்லயும் காசு வாங்காதீங்க, வாங்கக்கூடாதுன்னு சொன்னாவ பாட்டி, அதனால தான் சொன்னேன். ஏல அவளுக்கு என்ன தெரியும்? ஐயே இப்படி விட்டுட்டு வந்திருக்காளே இவா. சின்ன பொண்ணு கூட வாங்கியிருப்பா, அவ வாங்காம வரமாட்டாளே.
இல்லத்த, நானும் வாங்கலத்த. என் மொவாலும் இனி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா, அதான் நானும் வாங்கலை.
அட கிறுக்கி எழுவலா, எல்லாம் இந்த செல்வண்டு பேச்ச கேட்டுக்கிட்டுல அலையிறியே. அத்தை நீங்களும் வாங்காதீங்க அத்தை. அட லூசு கிரிக்கலா, நாம வாங்குறது ஒன்றும் அடுத்தவே காசு கிடையாது, இது வந்து நம்ம காசு தான். நம்ம காசு தான் ஓட்டு நேரத்தில் நம்மளுக்கே தாரானுவேன். நம்ம காசை நம்ம வாங்குறதுக்கு ஏன் கூச்சப்படணும்? அந்த காசை வாங்குறதுல எந்த தப்புமே கிடையாது. பாட்டி ஓட்டுன்றது நம்மளே முடிவு பண்ணி யாருக்கு போடணும், யார் நல்லது செய்வாங்களா கெட்டது செய்வாங்களான்னு பார்த்து பார்த்து போடணும் பாட்டி. காசு வாங்கணுன்னே அவங்களுக்கு தானே போடுவீங்க நீங்கள். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் குச்சிக்காலா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். அத்தை அவன் சொல்றது கரெக்டு தானே அத்தை? நம்ம காசு வாங்கினா வேற அவிகளுக்கு தானே ஓட்டு போடணும்.
ஆமாத்த, நம்ம வேற காசு வாங்கிட்டா வேற அவங்களுக்கு போடலைன்னா வேற நம்ம காசு வாங்கிட்டு போடாமல் இருக்குமேன்ட்டு நம்மளுக்கு தான் மனசு உறுத்தம்.
ஆமா ஆமா, ஒருத்தன் உங்களுக்கு ஒருத்தம். ஏப்ப அறிவு கெட்டவளோலா, நம்ம வந்து நான் தான் சொன்னேன்ல, நம்ம காசு வாங்குறது வந்து அவனும் காசு கிடையாது, அவனும் உழைச்சி சம்பாதிச்சது கிடையாது. நம்ம காசை தான் நம்மளுக்கே திருப்ப தாரானுவேன். நம்ம கிடைக்கிற வரைக்கும் லாபம்னு வாங்கிட வேண்டியதுதான். அதுக்காக காசு வாங்கிட்டேமேன்னு இருக்க, அதுக்காக அவனுக்கே நம்ம ஓட்டு போடுவோம். நமக்கு தெரியாது யார் நல்லது பண்ணுவா கெட்டது பண்ணுவான்ட்டு. சின்ன பொண்ணு எங்க அத்தை சொல்றது கரெக்டாக தானே தெரியுது. என்ன நம்ம காசு வாங்கினா அவிகளுக்கு யாருக்கு போட்டா அவிகளுக்கு எப்படி தெரியும்? நம்ம தான் யாருக்குனாலும் நம்மளுக்கு விருப்பப்படி போட்டு வந்திருக்கலாமே.
என்ன நம்ம ஒன்று பேசினா கிளவி வேற ஏதோ பேசி அம்மா மைண்டை மாத்தி விடுவோம் போலயே. சரி சரி நான் போறேன், நீங்க எந்தாலே போங்க. உன் பைசாவே நான் கேட்டு பார்க்கணும், தாரானுவலான்னு தெரியலையே. பாட்டி நானும் வரேன் பாட்டி, என்னையும் கூட்டு போங்க. ஆமால, உங்க அம்மையை கெடுத்தது இல்லாம என்னையும் பைசாவும் கூடாம ஆக்குவா. நீ ஒன்றும் வராண்டா, இங்கேயே இரு. அந்த டேபிள்ல ஒரு பேக் இருக்கும், அதை மட்டும் எடுத்துட்டு வாழே. என்னது பேக்கா? பேக் எதுக்கு பாட்டி? ஓட்டு தானே போட போறியே, காய்கறி வாங்க போறியே? சொல்றத கேளுல, போ போய் எடுத்துட்டு வா. பெரிய ஆளு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. சரி சரி போறேன். பாட்டி இந்தாங்க ஸ்கூல் பேக் மாதிரி இருக்கு, இதையா கொண்டு போக போறியே? ஆமால, அப்பதான் நம்ப மாட்டாளுவே. இல்லைன்னா வேற பையன் இருந்தா பணமா இருக்குமோன்னு சந்தேகப்படுவாளுவே. யாருக்கும் தெரியாதுல்ல இதுல வச்சா. பாட்டி உங்க மூளையோ மூளை, எவ்வளோ சொன்னாலும் வாங்க தான் செய்வேன்னு போறியே. சரி போங்க. ம் வழி விடுங்க, ரெண்டோரும் நிக்காளுவே தெண்டமா.
சின்ன பொண்ணு வா வந்து உட்காரு.
என்ன நாலு முடி உங்கள் அத்தை போகிறத பார்த்தா ஒரு பை ஃபுல்லாக பணத்தோட தான் வருவாங்க போல.
ஆமா சின்ன பொண்ணு, இது அப்படி செஞ்சாலும் செய்யும் பத்துக்க, அப்படிப்பட்ட கலவிதான்.
ஏம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா, நான் சொன்னதுக்காக பணம் வாங்காம வந்ததுக்கு.
சின்ன பொண்ணு கேட்டியா? அவன் சொன்னதுனால நம்ம பணம் வாங்காம வந்தோமா, கேட்டுக்க.
ஆமாம் நாலு முடி, வேறு எப்படி பில்டப் இப்படி தான் பண்ண வேண்டியிருக்கு.
ஐயா நீ சொன்னான்னு பைசா வாங்காம வரலையா? பைசா உண்மையிலேயே அங்க யாருமே கொடுக்கல.
என்னம்மா சொல்றிய, கொடுக்கலையா?
ஆமாம் செல்வேன், நாங்கள் போகிறதுக்குள்ளே எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சு விட்டாவலாம். நாங்கள் போகும்போது யாருக்கும் இல்லைன்ட்டானுவே. சரி என்ன பண்ண, வந்ததுக்கு ஓட்டாவது போடுவோன்னு போட்டு வந்தோம்.
ஏம்மா அப்ப பாட்டிக்கிட்ட சொல்லிருக்கலாமோ, அதே பையாவது எடுத்துட்டு போகாம வெறுப்பாவல்ல, பையன் முத கொண்டுலாம் தூக்கிட்டு போறாவே.
ஏல உன் பாட்டியை பத்தி உனக்கு சரியா தெரியல பத்துக்க, அது இந்த உலகத்தையே வித்துட்டு வந்துடும்.
ஏம்மா என்னத்தை வித்தாலும் சரி, அங்க பணம் இல்லாம எப்படி கிடைக்கும்?
நீ வேணும்னா பாரு, உன் பாட்டி வரும்போது பணத்தோட தான் வரும். உன் பாட்டியை பற்றி தெரிஞ்சு தானே நான் பைய தூக்கிட்டு போனதுக்கு ஒன்றும் சொல்லாம இருந்தேன். எப்படியும் அது பணத்தோட தான் வரும். சரி வர்றது வரைக்கும் லாபம் தானே.
ஏம்மா இப்போ இதுல யாரு தான் நல்லவிய கெட்டவிய ஒண்ணுமே தெரியாம போயிட்ட.
சின்ன பொண்ணு இழுவ ஓட்டு போட வந்தாளா? ஆளே காணோம்.
இழுவெல்லாம் காலையிலேயே ஓட்டு போட்டு பைசாவும் வாங்கிட்டு போயிட்டாலாம். நம்ம தான் லேட்டாக போயிருக்கோம் பார்த்துக்க.
இது ஓட்டு போட போறாவளா இல்ல ரேஷன்ல ஆயிரம் ரூபாய் பணம் வாங்க போறாவளான்னு தெரியல. ஒரே பணத்தை தான் பத்தி பேசுறாவளே தவிர ஓட்டு போடுறத பத்தி பேசல. ஏம்மா பாட்டி போய் ரொம்ப நேரம் ஆயிட்டு என்ன வரல?
இரு செல்வேன், பணத்தெல்லாம் வாங்கிட்டு வரான்டா, கொஞ்சம் நேரம் தான் ஆகும் இரு.
அப்பா பாப்பா என்ன கூட்டம் என்ன கூட்டம். ஏம்மா பாட்டி வந்தாச்சு. தள்ளி நெல்லு, பைய வைக்கிட்டு குறுக்கணுப்பா கண்ணை கண்ணை ஒட்டிக்கிட்டு.
நாலு முடி கிளவி பேக்கை தூக்க முடியாமல்ல வந்திருக்கு. எப்படியும் பையன் நிறையா பணம் தான் இருக்கும் போல.
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம நைஸா கேட்டு பாப்போம், என்ன சொல்றான்னு பாப்போம். என்னத்த ஓட்டெல்லாம் போட்டுட்டீங்களா?
ஆமா, வேற ஓட்டு போட தானே போனாவே, வேற ஓட்டு போட்டுட்டீங்களா? அது என்ன கேள்வி?
சரி அத்தை, பேக் எடுத்துட்டு போனீங்களா? என்ன பேக் நிறைஞ்சிட்டா எப்படி?
எங்க நிறைஞ்சி? அங்க போனா காசே தரல. எல்லாரும் காசு இல்லை இல்லைன்னு சொல்லியானுவே. அவன்கிட்ட போய் எங்க கேட்க? பை எடுத்துட்டு போனதே வேஸ்டா போச்சு.
என்னத்த சொல்றிய? நீங்க எப்படி வாங்கிட்டு வந்துருவீங்களா நினைச்சோம். நீங்க இப்படி உங்களுக்கே கிடைக்கலையா?
சின்ன பொண்ணு வேற இருக்கா. இப்ப பணம் வாங்கினேன்னு சொன்னா வேற அவளும் ஏதாவது பங்கு கேட்பா. அவட்ட சொல்லப்படாது. நம்ம பணம் இல்லாத மாதிரியே சொல்லிடுவோம். ஆமா, இந்த பேக்கை எதுக்கு எடுத்துட்டு போனேனே தெரியல, சும்மா தான் கொண்டு வந்திருக்கேன்.
ஆமாத்தே, எங்களுக்கும் அப்படித்தான், பணமே கிடைக்கல.
சரி சின்ன பொண்ணு, உன் மாமியார் ஒன்று தேடிக்கிட்டு இருந்துச்சே, நீ இங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்கா?
ஐயையோ, வீட்டுக்கா போயிட்டுருக்கு. நான் வீட்டில் இருப்பேன்னு நினச்சில போவோம். சரி சரி, நாலு முடி, நான் பரவ பார்க்குறேன்னு போயிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா.
நம்மகிட்ட காசு இருக்குது இவளுக்கு தெரியக்கூடாது. இல்லைன்னா பொட்டு வேணும் பொடி வேணும்னு வந்து நிப்பா. சரிப்பா, எனக்கு கை கால்லாம் ஒரே வலிக்கு, நான் ரூம்ல போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன். இந்த பேக்கையும் எடுத்துட்டு போயிருந்தப்பா, இவங்ககிட்ட இருந்தா ஓப்பன் பண்ணி பார்த்து போடுவானுவேன். பாட்டி, கை காலெல்லாம் வலிக்கிங்க, பேக்கை வேணா கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன். வேண்டாம் பேரண்டி, உனக்கு எதுக்கு சிரமம், நானே வச்சுக்கிட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏமோ பாத்தியா, பாட்டி தூக்க முடியாம தூக்கிட்டு போறாவே, நம்மகிட்ட ஏதோ பொய் சொல்றாவளோ.
ஆமால செல்வி, எனக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. நீ பாட்டி பின்னாடியே நைஸா போ. இந்த பேக் எங்க வைக்கிதுன்னு பாத்துக்க. அது இல்லாத நேரம் நம்ம திறந்து பார்ப்போம்.
ஆ சரிம்மா, நல்ல ஐடியா, நான் போய் பார்க்குறேன். தாயமானோ ஐடியாவா போடுவியே, வாங்க வாங்க பின்னாடி வாங்க பார்த்துக்கிடி.